அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெலியூஷனுடைய 26வது பாகம். DELUSION he is neglected, தான் புறக்கணிக்கப்பட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் argentum nitricum, lac humanum, sac album, palladium போன்றவை முக்கியமான மருந்துகள். இந்த பெல்லாடியத்தோட நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட டியூட்டியை நம்ம செய்யலை அப்படின்னா அடுத்தவங்க புறக்கணிச்சிருவாங்க, தன்னை பாராட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு எண்ணம் இருக்கும். இதில் பெல்லாடியமும் ஃபஸ்ட் கிரேட் மெடிசன், சரிங்களா? அடுத்து delusion he is neglected and despised by his family. தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னை வெறுத்து புறக்கணிச்சு விட்டுருவாங்க, புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதற்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. Delusion he is neglected by her husband, தன்னுடைய கணவனால் புறக்கணிக்கப்படுவதாக எண்ணம். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion nerve is strung to the highest pitch, தன்னுடைய நரம்புகளை வந்து ஒரு அதீத ஸ்ருதியில் அப்படியே இழுத்து பிடிச்சி கட்டி வச்சிருக்கிறது போன்ற ஒரு எண்ணம். அதாவது அந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். நீங்கள் இதுக்கு வந்து பைப்பர் மெத்திஸ்டிக்கம் ஒற்றை மருந்து. அம்யூஸ்மெண்ட் டிசையர் ஃபார்லையும் பார்த்தீங்கன்னா பைப்பர் மெத்திஸ்டிக்கமும் லாக்கசிஸ் மட்டும்தான் இருக்கும். இவங்க எப்போவுமே உற்சாக மனநிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். Nerve is strung to the highest pitch, சரிங்களா? ரைட். அடுத்து DELUSION she is nesting, தான் ஒரு கூட்டுக்குள் அடைகாக்கப்படுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு லேக் ஹியூமேனம் ஒற்றை மருந்து. Delusion he is in a net, தான் ஒரு வலைக்குள் அடைபட்டு கிடப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நேட்ரம் மியூரியாட்டிக்கம் ஒற்றை மருந்து. DELUSION everything is new, எல்லாமே புதிதாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஹெலிபோரஸ் ஸ்ட்ரமோனியம் இரண்டே இரண்டு மருந்துகள். Delusion he sees newspaper, தான் செய்தித்தாள்களை பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அட்ரோஃபினம் ஒற்றை மருந்து. Delusion he is a noble person, தான் ஒரு புனிதமான நபராக தன்னை எண்ணிக்கொள்ளுதல். இதுக்கு பாஸ்பரஸ் பிளாட்டினா இரண்டே இரண்டு மருந்துகள். DELUSION he is nobody, தன்னை ஒரு பொருட்டாவே நான்லாம் ஒரு ஆளே இல்லை சார் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, என்னெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க யாரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு ஆக்னஸ் கேஸ்டஸ் ஒற்றை மருந்து. Delusion hears noise under bed, தன்னுடைய படுக்கைக்கு கீழே சத்தங்களை கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. Delusion hears noise clattering above the bed, தன்னுடைய படுக்கைக்கு மேலே தட தட தடன்னு தட்டுற மாதிரி இல்லை கை தட்டுற மாதிரி ஒரு சத்தத்தை அவங்களால கேட்க முடியும். அந்த மாதிரி ஒரு எண்ணம். எப்போன்னு கேட்டிங்கன்னா when going to sleep, தூங்க போகிறதுக்கு முன்னாடி தட தடன்ற சத்தம் படுக்கைக்கு மேலே இருப்பது கேட்பது போன்ற ஒரு எண்ணம். அதனாலே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கல்கேரியா கார்ப் ஒற்றை மருந்து. சரிங்களா? இப்போ பேஷண்ட் இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பயத்தில், இப்போ கல்கேரியா கார்ப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லாவே தெரியும் பயத்துக்கு மிக முக்கியமான மருந்து. அந்த மாதிரி சமயத்தில் பேஷண்ட் இந்த வருஷனையும் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம நிச்சயமாக கல்கேரியா கார்பை நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். Delusion knocking at the door, கதவை தட்டுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஆன்டிக்ரோடம் ஒற்றை மருந்து. டெலியூஷன் பீயிங் நம்ப், இதற்கு அலுமினா ஒற்றை மருந்து. அது என்ன டெலியூஷன் பீயிங் நம்னா சார் உடம்பு பூரா அப்படியே மத மதப்பாக இருக்குது சார், எல்லாமே மந்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேஷண்ட்டு. இதுக்கு அலுமினா ஒற்றை மருந்து. இந்த ரூப்ரிக் மட்டும் பயன்படுத்தி நான் நிறைய பேஷண்ட்ஸுக்கு இந்த மருந்து கொடுத்துருக்கேன். எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸ் இருக்கும். சரிங்களா? ரைட்டு. அடுத்து மெயின் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா டெலியூஷன் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்ற ஒரு மெயின் ரூப்ரிக் கீழே நிறைய சப் ரூப்ரிக்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான சப் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா டெலியூஷன் ஆப்ஜெக்ட்ஸ் ஆர் ஆல்டர்டு, பொருட்கள் வந்து மாறுபடுத்தப்பட்டதை போன்ற ஒரு எண்ணம். இதற்கு சிக்குட்டா ஜெர்மானம் மெட்டாலிக்கம் இரண்டு மருந்துகள். டெலியூஷன் டிஃப்ரெண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் அப்பியர், தான் பார்க்கக்கூடிய பொருட்கள் வந்து வித்தியாசமாக மாறுபட்டு இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஜெர்மானம் மெட்டாலிக்கம் நேட்ரமோர் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன் ஃப்ரம் பிரைட் ஆப்ஜெக்ட்ஸ், ரொம்ப ஒரு பளபளப்பான அல்லது பிரைட்டான பொருட்கள் மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கற்பனை எண்ணங்கள். இதுக்கு அன்கோலினம் ஸ்ட்ரமோனியம் இரண்டே இரண்டு மருந்துகள். Delusion too numerous objects in room, நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து தன்னுடைய அறையில் இருப்பது போன்ற எண்ணம். இதுக்கு பைசோஸ்டிக்மா ஒற்றை மருந்து. Delusion sometimes thick sometimes thin on closing eyes in slumber அப்படின்னா அவங்க அப்போ தான் கண்ணை மூடி தூங்க போவாங்க. அந்த சமயத்தில் சில தடிமனான பொருட்களோ சில ஒல்லியாக இருக்கக்கூடிய பொருட்களோ அவங்க கண்ணுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அதனால் அவங்களால சரியாக தூங்க முடியாது. இதுக்கு கேம்பரா ஒற்றை மருந்து. அடுத்து delusion obscene actions of which she had not been guilty accuses herself. அதாவது தன்னுடைய ஒழுக்கமற்ற நடவடிக்கைகளுக்காக அந்த சமயத்தில் அந்த ஒழுக்கமற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இருந்ததுக்காக தன்னைத்தானே குற்றம் சொல்லிக் கொள்ளுதல். சில கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் இருக்கும்போது சார் நான் அப்போல்லாம் இது தப்புன்னே தெரியாது சார், நான் பாட்டுக்கு என்னோட இது பண்ணிக்கிட்டு இருப்பேன், இப்போ அதை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே குற்ற உணர்ச்சி, அதாவது அந்த செயலை செய்யும்போது அவங்களுக்கு கில்ட் இருக்காது, அதை பின்னாடி வந்து தன்னைத்தானே குற்றம் சாட்டிக்கிடுவாங்க. இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? இது அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணுற ரூப்ரிக்காக தான் இருக்கும். அடுத்து delusion obstacles in his way partly by contrary fate and partly by himself. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளுக்காக விதியை பாதி குற்றம் சொல்வதும் தன்னை பாதி குற்றம் சொல்வதுமான மனநிலை எண்ணம். இதுக்கு ஆரம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. சரிங்களா? பேஷண்ட் சொல்லுவாங்க இல்லையா, சரி யாரா சார் குற்றம் சொல்கிறது, கடவுளை குற்றம் சொல்கிறதா என்னை குற்றம் சொல்கிறதா அப்படின்ற மாதிரி தத்துவார்த்தமாக பேசுவாங்க. இதுக்கு ஆரம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion obstacles wants to be removed in his sleep. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் வந்து தானாகவே விலகி போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். இதுக்கு சாமமில்லா ஒற்றை மருந்து. நீங்கள் ஆங்கர் இன்ட்ரப்ஷன் ஃப்ரம்ல பார்த்தீங்கன்னாலும் சாமமில்லா முக்கியமான மருந்தாக இருக்கும். ஸோ இது வந்து இது மாதிரி நீங்கள் டெலியூஷன் சம்மந்தமாக பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படி இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் முனியராஜா.